Welcome back to another episode மக்களே. லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொண்ணை வந்து அவங்க அப்பாவை சுட்டு போட்டு அந்த பொண்ணை நம்ம கூட்டிட்டு பஸ்ஸில் ஏறி வந்துட்டோம். ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த அந்த நைட்டு மட்டும் நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு இடம் வேணும், அதாவது ஷெல்டர் வேணும் நமக்கு. அதை தொலைவுறதுக்கோசம் தான் இப்போ நம்ம போகிறோம். வாங்க கேமுக்குள்ளே போய் பார்க்கலாம். November fifth two thousand thirty eight பத்து ஐம்பத்தெட்டு, கிட்டத்தட்ட பதினோரு மணி.
கூட்டு தரன்ட்டு எல்லாம் லீ லீ குதிட்டு உட்காந்துக்குது.
லைமாமா அது?
இவன் பேர் லியோவா?
ஆ, லியோன்றது அந்த செத்தானே அவன் பேர் லியோ. ஆக்சுவலாக அவன் செத்துட்டான்.
நான் படத்து பேர்லாம் தெரியுங்க.
Fifty three down town.
Thank you for using Detroit buses.
All right. End the line.
Okay, line முடிஞ்சிருச்சான், அதாவது பஸ்ஸு டைமிங் முடிஞ்சிருச்சு.
End of the line.
இது வரைக்கும் தான் அந்த பஸ்ஸு போகும்.
Yeah, you're gonna have to leave.
Wake up பாப்பா, பாப்பா, what are you doing?
We have to go.
எந்திரி, நம்ம கிளம்பணும்.
தீபா கம்முனு தீபா, டிஸ்டர்ப் பண்ணாத தீபா.
பஸ்ஸை விட்டு போகணுமா? கேமரா ஆங்கிள் மாறினால எல்லாம்
தர்சிங் வா. சரி போடு.
கேட்டிருக்கலாம். பட் ஆனால் ரெண்டு கொஸ்டினில் எது கேட்டாலும் இதுதான்.
வந்துச்சே.
This bus stop is closed for the night.
போட்டு போட்டா போட்டு போட்டா.
Gonna be okay.
அந்த பொண்ணு குளிருது போல்.
We'll find somewhere to spend the night.
ஆமா நைட்டு சுத்துறாங்க.
இந்த நைட்டை வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோசரம் ஏதாவது ஒரு இடம் கண்டுபிடிக்கிறேன்.
அவன் நைட் மாதிரி உங்க அம்மா வந்து உட்காந்து ஆகுது.
Find
Come on, Louis, we've got to hurry.
என் உயிரெல்லாம் வாங்கிட்டானே என்ன அளவு வச்சுட்டு நான் கேம் ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு.
shelter for two நைட்டா?
இப்படிதான் தெரியல, எனக்கு டென்ஷன் கோவம் அதிகமாக வருது. கம்முட்டு.
ப்ரோ,
We need a place to stay.
அப்படியா?
Do you know anywhere we could spend the night?
நாங்கள் தங்குறதுக்கு இடம் வேணும், இங்கே ஏதாவது இருக்கா இந்த நைட்டு மட்டும் கிடக்கிற மாதிரி? அடா பேசக்கூட விட மாட்டீங்க. டா லவுடைக்கு பால்ஸ்.
என்னதான் வச்சிருக்க அப்பா கிட்ட?
நான் திங்கர்ல பாத்துச்சு. மாமா பாப்கார்ன் சாப்பிடலையா மாமா?
Very uncomfortable but district. Okay,
ஏய் பிள்ளை பேர பிள்ளை இங்கவா
uncomfortable but safe, but how to get in.
கொப்பை வச்சுக்கிட்டு.
Okay, comfortable but not destroyed will be need money.
Dharshini என்னால முடியல தர்ஷினி, வா Dharshini.
Oh,
வச்சிட்டு இருக்கோம் இப்ப என்கிட்ட வந்து.
காசு தேவைப்படுது நண்பர்களே.
கொடுக்கண்டி.
Open twenty four by seven ஓப்பனாக இருக்கும்.
ஏன் தெரியாது.
பட் ஆனால் ஸ்டே பண்ண முடியாது.
வேணாம் காலி. ஏ தூக்குடி, அப்புறம் எப்படி
வாஷ் பண்ணுற ஏரியா ஃப்ரெண்ட்ஸ். உள்ள ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கான்.
It's warm in here. You'll feel better in no time.
You feel better in not time. கொரட்டை விட்டு தூங்குறான் மாமா ஒருத்தங்க. சேஞ்ச் ஆஃப் கிளாஸா?
போட்டுட்டு வெளில போலாம். ஒண்ணு இது வா. அம்மா தர்ஷினி, ஏன் தர்ஷினி இன்னைக்கு இவ்ளோ சேட்டை பண்ற? வா தர்ஷினி, இன்னைக்கு ஏன் துத்துருன்னு இருக்க?
வெளியே போய் டிவி போட்டு பாட்டு பாருங்க. நான் மொட்டை மாடிக்கு போறேன். என்னால முடியாது தீபா, நான் மொட்டை மாடிக்கு போறேன்.
Program complete.
ஏண்டி அதிகமா தந்த மாதிரி இருந்துச்சு, கம்மியா தான் இருக்குதா?
அந்த பாப்பாவுக்கு ஆக்சுவலாக இங்கே துணி இருக்குது.
What are you doing?
என்ன பண்ணுற?
Clothes.
இது நம்ம துணி இல்லை.
We need them, Alice.
உன் அப்போ உனக்கு நமக்கு தேவை அது.
Warm, and I need to get rid of this uniform.
நாலு நாலாவது தான்
That's stealing.
அது திருடுறது நம்ம பண்ணக்கூடாது.
நாளை பார்க்காத, வா வெளில போலாம்.
திருடலாமா வேணாமா?
நான் இதே போட்டேன்.
திருடலாமா வேணாமா? திருடாமலே போவோம், பார்த்துக்கலாம் விடுங்க.
I'm sorry, Alice, but we have to do this.
கிட்டு தட்டுல போட்டு தடி.
திருடுவான் திருடுவான் பாப்பா, உனக்கோசரம் உசுரியும் தருவோம் பாப்பா, கவலைப்படாத.
தர்ஷினிக்கு வா, தர்ஷினிக்கு பாரு. தர்ஷினி ஏ தீபா
ஆலிஸ்க்கு இதனால் நம்ம மேலே ஒரு இது குறைஞ்சிருக்கு. பட் இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு குளிராமல் இருக்கணும்.
பாரு.
சத்தம் போடாதீங்க யாரும், எடுத்துகிட்டு ஓடிடலாம்.
ஆ ஆ
கிளாத்தை சேஞ்சு பண்ணணும் வா பாப்பா.
வாங்க இங்கே நம்ம துணியை மாற்றிக்கலாம். நல்ல வேலை
தூக்கு.
நமக்கு இப்போ துணி கிடச்சிருச்சு. இப்போ இந்த ஷெல்டர் தான் தொலைவணும் தங்குறதுக்கு.
கேவலமாக இருக்குது. இந்த வலை பூவே இருக்கிற தான் எடுத்து போறேன்.
தங்குவதற்கு ஷெல்டரு எங்கே செல்ல வேண்டும் என்று மாமா
இங்க இருக்கிற குழம்புனால தான் வேலை போய் எடுத்து போறேன். கறி குழம்பு போட சூப்பராகும். ம்
உன்னை தூக்கி போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்.
தண்ணி மதுவா சீக்கிரம் Deepa.
What is this?
ஏ தண்ணி மதுவா.
ஏன் ஏன்டா எக்ஸஸ் மைன் ஆக மாட்டேது? Shop is closed. Can sleep here, ask for ஹெல்ப்பா? Okay, அங்கே போய் ஹெல்ப்பு கேட்டு பார்க்கலாம். ஏய் பாப்பா பாப்பா பாப்பா, எங்கே ஓ பாட்டுக்கு போகிற? ஏய் டாடி, கேட்குதாடி?
Bus stop is closed for the night. Service will resume at six thirty-five.
Alice, you're freezing cold.
I'm okay. I'm not so cold.
ரொம்ப குளிருது. பட் ஆனால் உங்களை பார்த்தா லாஸ் பண்ண மாதிரி தெரியுறீங்க.
ரொம்ப
We have nowhere to go.
போகிறதுக்கு இடமே இல்லை.
I know someone who can help you.
யார் இது? நமக்கு யாரோ ஹெல்ப் பண்ணுறவங்களுக்கு தெரியும் அப்படின்றான்.
But that's on the other side of town.
இது டவுனை விட்டு வெளியே இருக்குது.
We need a place for tonight.
இன்றைக்கி நைட்டு தங்குறதுக்கு வேணுன்றோம். என்னடா அதுக்குள்ளே போயிட்டீங்க? இன்றைக்கி நைட்டு தங்குறதுக்கு இடம் கேட்டான் அவன். நாலு நாள் கழிச்சு நைட்டுக்கு இடம் தர்றான் bro.
Come on, Alice.
Thank you for using Detroit buses.
Aha, bus stand பேசுது ஃப்ரெண்ட்ஸ். மோட்டலில் தங்கலாமா இல்லை இங்கே தங்கலாம்? வாங்க நம்ம இங்கே போகலாம். இங்கே போய் ஒரு பிரச்சனை பண்ணி
Look, the store is still open. Maybe we should go inside.
இது குளிருது.
At least you'll be out of the cold.
Can I help you?
ஏமாமா என்ன
ஹெல்ப் வேணும் bro.
I'm with a little girl and we have nowhere to
வேற குளிருது?
இல்லை இல்லை, நான் அவர் வேறு இடம் போனார், இப்போ நான் வேறு இடம் போகிறேன்.
go. Could you spare some money so we can get a room For tonight.
தான்.
Look, this is a convenience store, lady, not the Salvation Army. I can't start handing out cash to every bum in the neighborhood.
நம்ம திருடலாமா நண்பர்களே?
Good night Rashmi, good night.
மாமா நம்ம திருடலாமா என்ன சொல்லு?
நான் திருடலாம் திருடலாம் திருடலாம். என்ன மாமா எதை காட்டுற?
என்ன பண்ணலாம்? திருடன் கேஷியரு ட்ரை சம்திங்க ட்ரை சம்திங்கை பார்க்கலாரு.
கேஸ்
இரு ஒரே நிமிஷம் இரு, நான் வேறு எதாவது பண்ண முடியுதான்னு பார்க்குறேன்.
நில், நில், நில். நீ ஆ இருக்கிற நில்.
டாய் ஃபார் ஆலிஸு. மாமா திருடிக்கலாமா இல்லை நான் கடையவே கொள்ளடிக்க போகிறேன்.
போட்ட பேக்கு திருடிக்கலாமாம்மா?
இது திருடுறதுல என்ன இருக்குதா? வரேன். பெண்ணே நீயும் பெண்ணா பெண்ணாகிய ஓ ஃபுட் ஃபார் ஆலிஸு.
அந்த பொண்ணு திருடல திருடுறது நான் சிசிடிவி கேமரா பார்த்தேன் நேரு
பார்க்கட்டும் பார்க்கட்டும் ப்ரோ, அதுக்கெல்லாம் நல்லா கவலைப்படுறவனே கிடையாது bro.
Hey, what the fuck are you doing? Put that back right now.
லைட்டாக Bro, லைட்டாக எடுத்து ஜோபில் பட்டேன் ப்ரோ. கன் எடுத்து காமிச்ச ரெண்டு தான்.
ஆ
Shit.
I'm sorry, but we're desperate.
All right. Just take it easy.
Get down.
கிளாமாக போகலாம்.
Get down on the floor.
Take whatever you want.
என்ன வேணுமோ எடுத்துக்கோன்ட்டான் ப்ரோ, அவ்வளோதான்.
Just don't kill me.
என்னை கொன்றாதீங்க, என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்ட்டான்.
Kara, what are you doing? You can't do that. It's wrong.
பாப்பா so உனக்கு தெரியாது
It's going to be all right, Alice. Come on, let's go.
Bro. லைட்டாக கொள்ளையடிச்சிருக்கோம். யாரும் என்னை வந்து கெட்டவன்னு நினச்சிக்காதீங்க ப்ரோ. எல்லாமே அந்த பாப்பாக்கோசரம். அந்த பாப்பா ஆக்சுவலாக இது வரமாட்டேங்குது.
Fuck!
You stole it? Stealing is bad, Kara. Why did you do that?
I had no choice. It was the only way, Alice.
பாரு பாப்பா, எல்லாம் உனக்கோசம் தான், சும்மா இரு சரியா?
உனக்கு ஒருத்தர வேலைலாம் செய்ய முடியாது, திருட வேணாம் பண்றேன்.
ஆ இல்லை, மோட்டலுக்கு போகலாம் வாங்க. மோட்டலுக்கு போய் நல்லா பெட்டில் மஜாவாக தூங்குற பாப்பா நீ இன்னைக்கு.
ஓ மோ ஓ ஹோட்டல் தான் மோட்டலில் மாற்றிட்டாங்களா?
ஆ இல்லை, வெளியூரில் அது பேர் மோட்டல் தான் ஆக்சுவலாக.
ஆ வெளியூர் தெரிஞ்ச மாதிரியே பேசுறேன் மாமா.
Hi.
எல்லாம் எல்லாம் தெரியும்ல நமக்கு. அவன் பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கானே.
Hi. I'd like a room.
That'll be forty dollars up front.
கொடு, என்ன பண்ணுறது,
Just need your name and address.
சொல்கிறதுக்கு இல்லை. போடு, பக்கத்தில் எதையோ பார்த்து கேட்க கூட போகிறான் நண்பர்களே. ஆண்ட்ரியூன்னு பேர் போட்டுச்சு.
Can I see your driver's license?
Driving லைசன்ஸா? Say something.
I haven't got it with me. Please, the kid is tired.
No worries. We can deal with it tomorrow. Have a good night.
Good night.
Good night. Let's go, Alice.
Do you think he believed you?
I don't know, Alice. All I know is you'll be nice and warm tonight.
எங்கடா இருக்கு, எங்கடா டேய்? நம்பர் அதெல்லாம் கார்டு போட்டு தந்தானே தெரியலையே. ஏண்டா ஒரு நம்பர் கிம்பர்லாம் சொல்ல மாட்டீங்களாடா? என்ன இங்கே சுற்றிட்டு இருக்கிற பைத்தியக்காரி, போ மேலே.
ஏ மாமா அடிச்சுடுவேன்.
என்னக்கா இங்கே சுற்றுறீங்க? ஆ
எப்படியும் ஃபியூச்சர் நீ என்ன மாதிரி சுத்த போற. இப்போ ஒரு நல்ல முறையில் நடந்துக்கோ. பார்த்து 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 மாமா.
surprise. Turn on the lights. இந்தா சாப்பிடு. இந்தா உனக்கு பொம்மை பிடிக்குன்னு வாங்கிட்டு வந்தேன். லைட்டாக போய் சொல்கிறேன் நம்பாத. ஏ கண்ணு எதுக்கடி தூக்கி மேலே வை. பாப்பா
Here, give
வேணாம்.
எப்படி இருக்க?
me your coat.
அது நான் ஏன்டி பார்க்கணும்? கழட்டு கழட்டு எல்லாத்தையும்.
எல்லாம் எங்கள் மாமா அப்படியே ஜம்மு ஜம்முன்னு ஜம்மு ஜம்முன்னு.
இருடி, ஆ இருடி, ஆ இருடி. வரலையா? அவ்வளவுதானா?
கேம் இருக்கு விளாட்லாம்னு கேட்கலாமா அந்த பாப்பாட்ட?
I have a chocolate bar. Are you hungry?
பசியாக இருக்கியா? இல்லை மாமா, மண்டே இந்த ஆட்டம் ஆடுது. எனக்கு தெரிஞ்சு சார் கண்டிப்பாக உன் பிள்ளையாக தான் இருக்கும்.
அதுக்கு என்ன பாத்ரூமு இப்பதான் எடுத்துருவாள்ல அந்த இது.
மண்டையை பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக. எதோ போட்டுருந்துச்சு, Collect and dry Alice cloth. ஓ பாப்பா, நீ ஒன்றும் துணியை கழட்டலையே, கழட்டிடு.
Let's get these clothes off. They're soaking wet.
ஆக்சுவலாக இந்த பாப்பாவுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை இல்லை ப்ரோ. என்னென்னா அந்த திருநது அதெல்லாம் வச்சு அந்த பாப்பாவுக்கு நம்மளை நம்ப மாட்டேங்குது. ஐயோ ரொம்ப கெட்டவ போலையே அப்படின்ற மாதிரி.
I'll just put these in the bathroom to dry.
ஆனா இதுக்கெல்லாம் உனக்காக தேடி திருடுறோம்.
அது அது அந்த பாப்பா புரிஞ்சிக்கும் கொஞ்ச நாளில். எல்லாம் உனக்காக பாப்பா, உனக்காகத்தானே இந்த உயிர் உள்ளது அப்படின்னு நான் காட்டுறேன். துணியை ட்ரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக அது ஒரு ட்ரையர் போல் அங்கே வருமா, அந்த இதில் காற்று வரும் போல்.
ஏன் கக்கூஸ் கூட காய வைக்கிறீங்க? அந்த மேலே ஏறி நின்னாட்டி காத்து வருதா இல்லையா பாரு, மேலே எங்க வச்சுட்டு பாரு.
நல்லா இங்கே பாரு, ஒரு அளவு தான் சரியா.
ஆ அதுகிட்ட போய் எதோ பேசு, அதுகிட்ட காட்டுது போய் ஒண்ணு
இந்த பிள்ளைக்கு என்ன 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 என்னமோ கேட்டுச்சு. என்னது காஃபியா?
டாக்கு.
இல்லை இல்லை காஃபி ஏதோ.
Why didn't he ever love me? Why was he always so upset with me?
பாப்பா அவனை பற்றி நினைக்காத பாப்பா, அவன் கரெக்டாக அவன் செத்துட்டான், அவன் அவ்வளோதான்.
All I wanted was a life like other girls. Maybe I did something wrong.
ரொம்ப ஃபீல் பண்ணுது ப்ரோ. நான் ஏன் என்ன பிடிக்க மாட்டேங்குது, நான் எதனா தப்பு பண்ணிட்டேன்னா அதனால தான் என் மேலே கோவமாக இருக்கேன், என்னால் ஏன் மற்ற பொண்ணுங்க வாழ்கிற மாதிரி வாழ முடியல, அந்த மாதிரி நிறையா ஃபீல் பண்ணுது.
Maybe I wasn't good enough. That's why he was always so angry. I just wanted us to be a family. I just wanted him to love me.
Why couldn't we just be happy?
நீ வாய வச்சிருக்கீங்க.
ஏன் என்னால் ஹாப்பியாக இருக்க முடியலன்னு?
I don't know.
எனக்கு தெரியாது.
You'll never leave me, right? Promise you'll never go.
Promise பண்ணுமாமா?
நான் ப்ராமிஸ் பண்ணுறேன்.
I promise.
Will we be together forever?
Yes,
S ஃபாரெவர்.
forever தான்.
Forever.
இல்ல மாமா, நீ சொல்ற அது நம்பிக்கையோட தான் இருக்குது.
இல்லை, இப்போ தான் அதுக்கு ஆக்சுவலாக நம்பிக்கை வந்தது.
சொல்லு.
பாப்பா இங்கே பாரு, உனக்கோசரம் எந்த லெவலில் வேணால் அடிமட்டம் வரைக்கும் இறங்கி எங்கள் மாமா மண்டே உடைச்சாச்சும் நான் யாரா காப்பாற்றுவேன், கவலைப்படாத.
மாமா மண்டை மாமா, மண்டை மாமா நிறைய பேன் இருக்குது, சீ விடு மாமா. மாமா அந்த பொண்ணை விட்டாலும் சரி, இவ்வளோ விட மாட்டேமா நானு.
அவ்வளோதான்மா,
You should sleep now.
புரிஞ்சு போச்சும்மா. இப்போ நீ தூங்கணும். புரிஞ்சு போச்சு உன் நோக்கம்லாம்.
உன்
ஊழல் எனக்கு புரிஞ்சிருச்சு.
விடக்கூடாது.
Turn off the lights.
பாத்தியா லைட்டு? பாத்தியா லைட்டு
ஆ, அது ஏதோ தனித்தனியாக இருக்குல்ல.
சூப்பரா இருக்குது. ஆனா கண்ணு கூசாது. திருப்பி வச்சுக்கோங்களா மேட்டு.
அதான் இப்போ டர்ன் ஆஃப் பண்ண போகிறேன்.
நானு
பிம்பிலிக்கா பிலாப்பி. ஆக்சுவலாக இந்த பொம்மை அந்த பொண்ணுக்கு பிடிக்கும் ப்ரோ. அதுதான் வச்சு விளாண்டுட்டே இருந்து பேசிகிட்டே கிடந்து அந்த பொம்மையை அதுக்கிட்ட பாருங்க.
இந்த பொம்மைக்கெல்லாம் சரி, இந்த ரோபோட்லாம் இது பண்ண மாட்டாங்களா? ஃபீலு ஃபீலுங்க பாரு, சார்ஜ்
Look what I've got for you.
ரோபோட்க்கு ஃபியூல்லாம் அதான் அந்த சார்ஜுக்கு அந்த ஒரு இது இருந்ததில்ல, ஒரு ஸ்டேஷன் மாதிரி சம்திங். ஒரே ஒரு கிஸ் மட்டும் பாப்பா
வளையம்மா.
Sleep tight, Alice.
வச்சுக்கோ, நல்லா படுத்தும். வாழ்க்கவேன்னு வருது. ஸ்லீப் ஏறா அப்படியே உட்காந்தே தூங்குமா? அதான் ரோபோட்டில்
இது எப்படிம்மா தூங்கும்?
டிவியன்ஸ் மாமா. தூங்குற டைம் வந்து சார்ஜிங் ஆகுமா?
ஸ்லீப் மோடா?
ஆமாம். சில்லிப்பு மோ போடு, அங்கே சுற்றி இங்கே சுற்றி அடியில் குத்தி முத்தி அவ்வளோதான், அவ்வளோதான் நண்பர்களே. இதில் நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பட் நிறையா பார்க்காம இருக்கோம்.
Cannot connect the station server. என்னமாமா சர்வர் ஏதோ வந்துட்டே இருக்குது.
முடிச்சு விட்டிங்க.